Mithunarasi ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையை எளிதாகச் செய்வதில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக இருந்தாலும் அதை மிக விரைவாகவும் சிறப்பாகவும் செய்வீர்கள். ஆனால் அவசரமாக செயல்படுவது சில கடினமான பணிகளை கெடுத்துவிடும். எனவே அவசரப்படுவதை தவிர்த்து உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். அப்போதுதான் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றி பெற முடியும். தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முன் சில புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய நேரம் இதுவாகும். வெளிநாட்டு ஊடகங்கள் மூலம் உங்கள் வணிகம் எதிர்பாராத வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் உங்களின் செறிவு அதிகரிக்கும் மற்றும் முழு நேரமும் படிப்பில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் இனிமையான முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் லட்சியமும் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் வகுப்பில் ஒரு நல்ல நிலையை பெற நீங்கள் கடினமாக முயற்சிப்பீர்கள் மற்றும் இது கல்வித்துறையில் முன்னோடியில்லாத வெற்றியை பெற உதவும். குடும்பத்தில் நல்லிணக்கம் சிறிது நேரம் குலைந்துவிடும். எனவே அதை மீட்டெடுக்க கடின உழைப்பும் தீவிர முயற்சியும் தேவைப்படும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் குரு, புதன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவை மேம்படுத்தும். நெருங்கிய உறவுகள் அதிகரிப்பதில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆனால் சில காலத்திற்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்து இருப்பதால் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் அதிகப்படியான குறுக்கீடு முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பதற்றத்தை அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 11வது வீட்டில் இருப்பார். இது உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் மற்றும் உங்கள் வருமானத்தை பராமரிக்கும். உங்கள் தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி உங்களின் 12ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியோருடன் அமர்ந்து செவ்வாய் 11வது வீட்டில் அமர்ந்திருப்பதால், சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இவற்றை சரியான நேரத்தில் கவனிக்கவில்லை என்றால் இந்த பிரச்சனை பெரியதாகிவிடும். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும்.